அதிமுக கிட்டையும் பேசுறீங்க, திமுக கிட்டையும் தூது விடுறீங்க. இதுக்கு பேர் ராஜதந்திரம் இல்லை, சந்தர்ப்பவாதம். விஜயகாந்த் கிட்ட இருந்த அந்த நேர்மை இப்போ தேமுதிக தலைமை கிட்ட இல்லை. தமிழக அரசியல் களம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தனது காய்களை நகர்த்த தொடங்கியுள்ளது. குறிப்பாக தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறி வந்த நிலையில் தற்போதைய சூழலில் அக்கட்சியின் கூட்டணி குறித்த முடிவுகள் இன்னும் இழுபறியாகவே நீடிக்கிறது. ஒருபுறம் அதிமுக பாஜக கூட்டணியுடனும் மறுபுறம் திமுக தரப்புடனும் ரகசிய பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. தேமுதிகவின் தற்போதைய பிரதான கோரிக்கை கௌரவமான எண்ணிக்கையிலான தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என்பதிலேயே உள்ளது. இந்த தேர்தலில் ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை பெறுவது என்பது 6 சட்டமன்ற தொகுதிகளின் வெற்றிக்கு இணையானது என்பதால் அதனை உறுதிப்படுத்திக் கொள்வதில் பிரேமலதா உறுதியாக இருக்கிறார். இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஒரு வியாபாரம் போன்ற பேரமாகவே நடைபெற்று வருகிறது. விற்க முற்படுபவர் அதிக விலையும் வாங்குபவர் குறைந்த விலையையும் எதிர்பார்ப்பது போல தேமுதிக தனது வாக்கு வங்கியை முன்னிறுத்தி அதிக தொகுதிகளை கேட்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக குறைந்த வாக்கு சதவீதத்தை பெற்றிருந்தாலும் தற்போதைய நெருக்கடியான அரசியல் சூழலில் அந்த 2.5% வாக்குகள் கூட வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளது. திமுக அல்லது அதிமுக ஆகிய இரு தரப்புமே இந்த சிறு வாக்கு வங்கி தங்களுக்கு எதிராகவோ அல்லது மாற்று தரப்பிற்கோ சென்றுவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருப்பதால் தேமுதிகவின் முக்கியத்துவம் இந்த முறை சற்று அதிகரித்து காணப்படுகிறது. ராஜ்யசபா சீட் விவகாரத்தை பொறுத்தவரை ஜூன் மாதம் நடைபெறும் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களை வாக்களிக்க முடியும். இதனால் ஜூன் மாதம் அதிமுகவிற்கு எத்தனை எம்எல்ஏக்கள் இருப்பார்கள் என்பது தெரியாத நிலையில் இப்போது அளிக்கப்படும் உறுதிமொழி என்பது ஒரு காணல் நீர் போன்றதுதான். இருப்பினும் பிரதான மாநில கட்சிகள் முதல்வர் பதவியை கைப்பற்றுவதை லட்சியமாக வைத்துள்ளதால் கூட்டணி பலத்திற்கான ஒரு ராஜ்யசபா இடத்தை கொடுப்பதில் பெரிய தயக்கம் காட்ட வாய்ப்பில்லை. ஏற்கனவே கமல்ஹாசன் மற்றும் ஜி.கே. வாசன் போன்றோருக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்ட முன் உதாரணங்கள் இருப்பதால் தேமுதிகவிற்கும் அத்தகைய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது. தொகுதி பங்கீட்டை பொறுத்தவரை அதிமுக தரப்பு தேமுதிகவிற்கு 6 சீட்டுகள் ஒதுக்கப்படலாம் என்ற உத்தேச தகவல் பரவி வந்தாலும் தேமுதிக மினிமம் 15 தொகுதிகளாவது அல்லது இரட்டை இலக்கத்திற்கான எண்ணிக்கையாவது எதிர்பார்க்கிறது. விஜயகாந்தின் செல்வாக்கு குறிப்பாக தெலுங்கு பேசும் மக்கள் மற்றும் குறிப்பிட்ட சமூகங்கள் மத்தியில் இன்னும் வலுவாக இருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். இதனை உறுதிப்படுத்த சில தனியார் நிறுவனங்கள் மூலம் சர்வே எடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த தரவுகளை வைத்து அவர்கள் தங்களது பேர வலிமையை அதிகரித்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. வெறும் 6 தொகுதிகள் என்பது அவர்களின் பலத்தை குறைத்து மதிப்பிடும் போல அமையும் என்பதும் அவர்கள் வாதம். தேமுதிக தனது முடிவை அறிவிக்காமல் இருப்பதற்கான காரணம் காங்கிரஸ் தான். காங்கிரஸ் ஒருவேளை திமுக கூட்டணியில் இருந்து விலகிவிட்டால் தேமுதிகவுக்கு அதிக தொகுதிகள் கிடைக்க வாய்ப்புண்டு. எனவே காங்கிரஸ் நிலை என்ன என்பதை தெரிந்து கொண்டு பேரம் பேசலாம் என தேமுதிக நிர்வாகிகள் முடிவு செய்திருக்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தேமுதிக கூட்டணி முடிவு என்பது பிரதமர் மோடியின் தமிழக வருகைக்கு முன்னதாகவோ அல்லது அதற்கு பின்னர் உறுதியாக தெரியவரும். தேர்தல் செலவுகள், ராஜ்யசபா சீட் மற்றும் கௌரவமான தொகுதிகள் என பல முனை அழுத்தங்களை இடையே பிரேமலதா விஜயகாந்த் தனது இறுதி முடிவை அறிவிக்க காத்திருக்கிறார். இது வெறும் தேர்தல் உடன்பாடு மட்டுமல்ல, தேமுதிக என்ற கட்சியின் அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்கான ஒரு வாழ்வா சாவா போராட்டமாக பார்க்கப்படுகிறது.